Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ எஸ், குட் மார்னிங்லாம் சொல்ல முடியாது, because மணி வந்து 12:30 ஆகிவிட்டது. அதனால் குட் ஆஃப்டர்நூன் தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணனும் நானும் கிளம்பி வந்து லூலுக்கு போயிட்டுருக்கோம். ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு பொருள் எதுவுமே இல்லை, அதனால் அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ரூமை விட்டு இப்படி வெளியே தான் வந்தோம். அதுக்குள்ளே வந்து செம்ம டிராஃபிக், ஏதோ ஜேசிபிலாம் போட்டு என்னமோ ரோடு ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஸோ let's go, நேராக வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போகலாம், சாரி லூலுக்கு போகலாம். அண்ட் அரிசி அவ்வளோதான், அரிசி இந்த பருப்பு கொஞ்சம் கறி கிறி ஏதாவது இருந்துச்சுன்னா எதான்னு பார்த்து வாங்கிட்டு வரோம். மீன் ஆல்ரெடி ரூமில் இருக்குது. சமைக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கணும். அப்போ இன்றைக்கி வியாபாரத்துக்கு போய்டு அப்படின்னு சொல்லி கேட்டால் எஸ், ஸோ இன்றைக்கி வந்து போகல, இன்றைக்கி வந்து ரெஸ்ட் டே. ஸோ நாளைக்கு வந்து சண்டே. ஸோ நாளைலேருந்து மறுபடியும் அகைன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ அதனால் இப்போ நம்ம லூலு நோக்கி போயிட்டுருக்கோம். பர்ச்சேசிங் பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, பர்ச்சேசிங் பிளாக், அதுக்கப்புறம் குக்கிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Let's go G fam. Guys, so நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக லூலுக்கு வந்தாச்சு. வண்டி ஏன்டா கழுவுன அப்படின்ற மாதிரி இருக்குது. 10 ரியால் கொடுத்து, because of மழை வந்து தூறல் போடுகிறது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் இப்போ ஒன்றுமே புரியல. ஸோ லூலுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த லூலுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நம்ம பர்ச்சேசிங்லாம் வந்து நம்ம முடிக்க போகிறோம். இது வந்து அல் யாஸ்மினில் இருக்கிற லூலு. ஸோ நிறைய பேர் வருவாங்க. கேரளா, சவுதிஸ், தமிழன்ஸ், நான் தமிழன்ஸ், சவுத்தன், வடக்ஸ் எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா சினிமா கூட இருக்குது. எந்த படத்துக்கு போகலான்ட்டு இருந்தோம்? கங்குவா போகலான்ட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒன்ஸு ரிவ்யூ பார்த்தோம். ரிவ்யூ பார்த்தோன்னே இதுக்கு 1000 சில்லறா கொடுத்து போகணுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒன்ஸ் நான் பார்ப்பேன், கண்டிப்பாக பார்ப்பேன். கங்குவா ஹேட் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம கிடையாதுங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம ஹேட் பண்ண மாட்டோம். Because Kanguva and has team ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு சும்மா ட்ரோல் பண்ணதால் மட்டுமே அந்த படம் இன்னும் கீழே உட்காந்துச்சு. இல்லை ட்ரோல் பண்ணிடலன்னா கூட பார்த்துட்டு வந்து அவங்க ரிவ்யூவை நார்மலாக தான் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துக்குன்னு என்னமோ தனியாகவே ஒரு டீமை விட்டு, டீமை ஏவி விட்டு இந்த படத்தை செய்யுங்கடா அப்படின்ற மாதிரி ஏதோ குரூப் இறங்குன மாதிரி தான் இருக்குது. மிஸ்ஸஸ் ஜோதிகா சொன்ன மாதிரி என்னமோ ஒன்று. வாங்க உள்ளே போயிட்டு இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். வந்து கிரேவி மாதிரி செய்யலான்னு பார்த்தா ரேட்டு ஓவராக இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன பார்க்கல ரேட் எவ்வளோ போட்டிருக்குன்னா கண்டிப்பாக ஓவராக தான் இருக்கும். அப்படிங்க அப்போ ஆமாம், 22.50ங்க. அதாவது 400 500 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பீஸ் இருக்குது? 1 2 3 4 5 6 பீஸ் இருக்குங்க. 6 பீஸுக்கு வந்து குயில் குயில் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இந்த பார் நாட்டுக்கோழி, இந்த பார் நாட்டுக்கோழி. ஸோ இது எவ்வளோ விலை போட்டிருக்காங்கன்னு தெரில. இது பத்தாது, நம்ம 3 பேர் இருக்கோம் மச்சே, 3 வாங்கணும். எஸ், ஸோ இது வந்து நமக்கு செட் ஆகலை. வாங்க இந்த பக்கம் போயிட்டு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். வேறு என்ன இருக்குது, வேறு என்ன இருக்குது, வேறு என்ன இருக்குது? சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னார் கோழி ஈரல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னாரு. நான் சொல்கிறது தெரியல. எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. பட் நம்ம பார்க்குற வேலைக்கு எந்த அளவுக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கே நம்மளோட சாப்பாடு செலவுகள்லாம் குறைக்க முடியுமோ அப்போ தான் வீட்டுக்கு அனுப்ப முடியுன்ற அளவுக்கு ஒரு நிலைமை.
வாங்க, ஏதாவது இப்போ இன்னும் என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு கிளம்பலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஷாப்பிங் முடிச்சாச்சு. 5 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி. ஸோ இந்த அரிசி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அல்டிமேட்டாக இருக்குது. லூலுனே போட்டிருக்கு ஆக்சுவலாக. ஸோ லூலு டிலைட் பாஸ்மதி ரைஸ். இந்த ஃபோட்டோ மட்டும் நம்பிடாதீங்க, நான் பார்த்தேன் வேறு வேறு பிராண்ட்லேயும் இதே ஃபோட்டோ தான் அச்சு அடிச்சிருக்கான். அப்புறம் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன், ஸ்வீட் கார்ன், கொத்தமல்லி, புதினா, முட்டை ஒரு அட்டை, கோழி கல்லீரல் சொல்லுவாங்களா அது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 2 வாங்கியிருக்கோம். ஸோ முடிக்கோ ஆட்டோமேட்டிக் தானே. கபில் வண்டி இது, அண்ணனோட கபில் வண்டி, ரெனால்டோடைய இது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில் குவாலிட்டி தரமாக இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான குவாலிட்டியில் கொடுக்குறாங்க, மனசாட்சி இல்லாமல். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த குவாலிட்டியிலேருந்து எடுத்து எல்லாமே. பட் நம்ம ஊரில் என்னடான்னு பார்த்தா வெறும் தகரத்தை போட்டு கொடுக்குறாங்க. நம்ம ஊருக்காரங்களாம் என்ன இந்தியாக்காரங்களாம் வாங்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கானுங்களா என்னன்னு சொல்லி தெரியல. இல்லை ஹெவி காம்படிட் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இவங்களுக்கு மத்தியில் நம்ம எப்படி ரீச் ஆகி மேலே வர போகிறோம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்களா. எல்லா வண்டியும் ஒரு சிலிண்டர், ஒரு சிலிண்டர், ஒரு சிலிண்டர் இப்படி கொடுக்குறாங்க. கேட்டால் மைலேஜ் மைலேஜுங்கிறாங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணுறாங்க. அப்படி சேஞ்சஸ் பண்ணியுமே அங்கே இருக்கிற அந்த குவாலிட்டி இங்கே இருக்கிற குவாலிட்டி பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக ரப்பர் ஃபார்மில் இருக்கும் லைட்டாக, அப்படி இருக்குது. நல்லா ஒரு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து அப்படி பண்ணியிருக்காங்க. பட்டு ஏன் இந்தியாவில் மட்டும் ரொம்ப இதான்னு சொல்லி தெரியல. இது எல்லா கம்பெனியும் பாருங்கள், ஒரு இடத்துல காசுக்கு ஏற்ற அந்த ஒரு இதுதான் கொடுக்குறாங்களே, குவாலிட்டியே கொடுக்குறாங்க. வாங்க, ஆல் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சீட் பெல்ட்டை போட்டுக்குவோம், கிளம்புவோம் நேராக இப்போ வீட்டுக்கு போயிட்டு சமையல் பார்க்கலாம். ஐ மூடுதுற ஆட்டோமேட்டிக் நல்லா லாக் பண்ணிடுச்சு. அடுத்தபடியாக நம்ம வந்திருக்கிறது பங்களாதேஷின் மீன் கடைக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு இறால் ஃப்ரோசன் இறால் வந்து வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரோசன் இறால் எவ்வளோ என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓ, பேக்கெட் போட்டு வச்சிருக்க மாட்டாங்களா? அது சரி, இப்படி தான் வச்சுருப்பாங்களா? இப்படி வச்சாலும் இதுலேயே ஒரு தனி வெயிட் வந்துருமே. அரை கிலோ வாங்கினா அதில் 200-300 கிராம் உனக்கு பரஃப் வெயிட்டு ஐஸ் வெயிட்டே வந்துடும். அது சரி சரி எடு. கைஸ், இங்கே வந்து ஈரல் இப்படி தான் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஒரு டீசல் வச்சுட்டான், பரவாயில்லையே, சூப்பராப்பே. சரி ஜிஃபேம், கபில் வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட வேண்டும். அதனால் பெட்ரோலை வந்து நம்ம போட்டுக்கொள்வோம். எவ்வளோ ரேட்டு போய் கொண்டு இருக்கிறது என்னடா இதில் மென்ஷன் பண்ணவே இல்லை. அங்கே போர்டில் தான் அங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பெட்ரோல் போட்டுட்டு then we will go to house. Okay, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்லாம் வந்து இங்கே கட்டுறதை பாருங்கள், ஒரு நார்மலாக கட்டுற மாதிரி தான் இருக்குது. காலையில் எங்களை தூங்க விடாமல் இந்த இதுதான் லாரியிலேருந்து கொண்டு வந்து அந்த சிமெண்ட்டை கொட்டி அந்த சிமெண்ட்டை இன்னொரு மிஷின் மூலியமாக அப்படியே தூக்கிட்டு வந்து பூரா போட்டு விட்டாங்க. சூப்பராக முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் இவர் பாருங்கள் கம்பி எப்படி வளைக்கிறாருன்னு, அவ்வளோ சூப்பராக வந்து வளைக்கிறாரு பாருங்கள் மிஷினில் போட்டு. ஆனால் நம்ம ஊர்லனா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க, போட்டு மாங்கு மாங்குன்னு வந்து நம்ம போட்டு தேய்க்கிறது, போட்டு தேய்ச்சிட்டு நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், இது பண்ணுவோம், என்ன சொல்கிறது, அந்த இது கையாலேயே வந்து நம்ம இது பண்ணுறது.
வளைக்கிறது. ஆனால் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, நம்ம வீடு கட்டுறதுக்கு தான் பார்த்துருக்கோம், கையால் செஞ்சிட்டு இருப்பாங்க. அண்ணா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. என்ன பண்ணலாம், மொத்த பொருளையும் நம்மளே இறக்கலாமா இல்லை சுல்தான் வந்ததுக்கப்புறம் இறக்கலாமா அப்படின்னு டவுட் பட்டுட்ருக்கு. வேறு திறக்கிறேன். ஓகே ஜெய்ஃபேம், வாங்க சமையல் வேறு ஆரம்பிப்போம். ஸோ ஒரு வழியா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் போல் டைம் ஆகிடுச்சி. கரெக்டாக மகரிப் கிட்ட டைம் ஆகிடுச்சி. ஸோ 12க்கு வந்து பிரியாணி டியூட்டி வந்துருச்சு. ஸோ அப்படியே அழகாக கிளம்பி ஜம்ஜம் தண்ணி. அப்போ வேறு என்னென்ன கேட்டிருக்காங்க?
Cucumber, tomato, fairy, cooking oil.
cucumber, tomato, ஃபேரினா அந்த பாத்திரம் கழுவுறது, அப்புறம் குக்கிங் ஆயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க டக்கு டக்குன்னு போவோம், எடுத்துகிட்டு டக்குன்னு நம்ம கிளம்புவோம்.
காட்டு இதுதான் ஜம்ஜம் வாட்டர்.
ஓ, இது ஜம்ஜம் வாட்டரா? ஆ எஸ். ஏய், ஜம்ஜம் வாட்டர் ரேட்டே ஏறி போச்சு பாரு. 5 ரியால்னு இப்போ எங்கே 9 10 ரியால் கிட்டத்தட்ட வந்துச்சே. 9 என்னது 9.75 ரியாலுங்க ஜம்ஜம் வாட்டருங்க. மக்காவில் கிடைக்கக்கூடிய அந்த புனித தண்ணீர் வந்து இங்கே அதுவும் வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான விலை தான் இது. அது 5 லிட்டர் வாட்டர் 10 ரியால், அதாவது 220 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் தண்ணி, which is Zamzam water. So அது மேடம் வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 6 பாட்டில் வர வச்சுருக்காங்க. வாங்கியாச்சு. ஸோ வாங்க, அண்ணன் ஃபோனில் வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்து மறுபடியும் இன்னும் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ அப்படியே டக்கு டக்குன்னு போவோம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃபைனலாக என்னன்னு சொல்லிட்டு.
இது 4 ரூபா ஒரு காட்டுன்னா எவ்வளோ இது?
இல்லை, 4 ரூபா ஒரு பீஸு. ஸ்பெஷல் ஆஃபர்னு போட்டிருக்கு.
இது
இது ஒரு டப்பாவா இல்லை ஒரு பீஸா?
2 பீஸ் 4 ரூபா.
2 பீஸு. ஆமாம், 2 பீஸ் 5 ரியாலு. இது அப்படி 2 பீஸ்க்கு இதில் என்ன இருக்குது? அவ்வளோ ஒர்த்தெல்லாம் இது இல்லை. இதோட நல்ல நல்ல பிராண்டு சாக்லேட்லாம் இருக்குது, அதுக்கு பேசாமல் அது வாங்கிட்டு போகலாம். வாங்க அடுத்தது பார்ப்போம். நம்ம இருக்கிறது வந்து பார்த்தா தனுப் சூப்பர் மார்க்கெட்டுங்க. வாங்க போகலாம் வாங்கிட்டு. ஓ, டொமேட்டோ பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அதில்.
என்ன இது?
ஆமாம், இதுதான் தக்காளி பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம்.
தக்காளி தான் அரைச்சி எடுத்துருக்கோம் அவ்வளோதான்.
அதுக்காக டொமேட்டோ சாஸ்ன்னு நினச்சிடாதீங்க, இது சாஸ் கிடையாது, இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் டொமேட்டோ நாதிக். ஸோ அந்த நாதிக் பிராண்டில் வந்து ஆர்கானிக் நாட்டு தக்காளி, குட்டி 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 நாட்டு தக்காளி.
ஆர்கானிக்.
ஸோ இதை பார்த்தாலே வேறு ஒரு பழம் மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து வாங்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு நம்ம ஊரில் வெள்ளரிக்கான்னு சொல்லுவோம், இது இந்த ஊர் வெள்ளரிக்காய், இதை வந்து கீரான்னு சொல்லுவோம். ஸோ கீரா, டொமேட்டோ பேஸ்ட், டொமேட்டோ நாதிக், அதாவது குட்டி குட்டி நம்ம நாட்டு தக்காளின்னு சொல்லிக்கலாம். நம்ம வேர்டில் சொல்லணும்னா நாட்டு தக்காளின்னு சொல்லலாம். அண்டு வந்து ஜம்ஜம் வாட்டர். ஸோ வாங்கியாச்சு. ஸோ அடுத்து ஆயில் வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. என்ன ஆயில், என்ன பிராண்டில் இருக்குது, என்ன பெஸ்ட்டு ப்ரைஸ். அவங்க பிராண்ட் ஆல்ரெடி அனுப்பிட்டாங்க. அதில் பெஸ்ட்டு ப்ரைஸ், இது எல்லாமே சேம் பிராண்டு தான். இதில் பெஸ்ட்டு ப்ரைஸ் என்ன இருக்குன்றதை மட்டும் பார்க்க போகிறோம். பிராண்டு சேமு, அதில் வந்து cooking oil and chicken oil, fry oil அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குங்க பாருங்களேன். சமோசா, சிக்கனு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக வந்து ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு ஆயில் தனியாகவே இருக்குது. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்த்து பெஸ்ட்டாக வாங்கிட்டு போயிடலாம். சிவமே, ஸோ ஃபைனலி இந்த பக்கம் மசாலா தடவி, ஆஹா போட இந்த பக்கம் எண்ணெயில் அட அட அட, அங்கே பாருங்க என்னமா பொரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொரிச்சு இந்த பக்கம் சால்னா என்ன அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இங்கே பாருங்கள், ஃபோனில் அப்படியே பாட்டு பார்த்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரோஹி மீன், ரோயா ரூயா ரூய் மீன், அது பங்களாதேஷில் ரூய் மீன் சொல்லுவாங்க.
Dal palak. Rui.
இந்த பக்கம் தால், yes oh sorry jeera rice.
Jeera rice. Dal palak.
அதுக்கப்புறம் அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தால் பாலக். ஸோ அருமையான ஒரு சமையல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. And currently what is this time அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் சாரி டவுட்டில் இருக்கும். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 9:30, சாரி 10:30 மணி தான் ஆகுது. 11 மணிக்கிட்ட ஆக போகுதுங்க. அவ்வளோதான், பெரிய அண்ணன் வரப்போறாரு. இப்போ தான் ஃபோன் அடிச்சாரு. ஸோ சூப்பராக அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் அப்படியே சூப்பராக அங்கே பாருங்க, அப்படி இங்கே பாருங்க, அப்படியே மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு.
11:02.
இந்த பக்கம் மசாலா போட்ட மீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தால், இந்த பக்கம் நம்மளுடைய ஜீரா ரைஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ எஸ் சாப்பிடுவோம். அண்டு நாளைக்கு மார்னிங் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஏன்னா இன்றைக்கி நம்ம சும்மா தான் படுத்து கிடந்தோம், வேறு எதுவுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டினியூ பண்ணி அடுத்த டே ஆஃப்டர் விளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்படியே மர்ச் பண்ணி நம்ம கண்டினியூ பண்ணலாம். So yes, good night, morning meet பண்ணலாம். ஜி ஃபேமிங். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம் டியூட்டிக்கு. Welcome back to another day. How are you all G fam? Yes, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டிக்கு தான். யாரும் அவன் பின்னாடி பாட்டுறான். ஸோ எஸ், இந்த அனதர் டே வந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கோம். Because நேற்று லீவ் போட்டதால் ஒன்றும் அவ்வளோ பெருசாக நம்ம வந்து வீட்டுக்குள்ளே ஒன்றும் பண்ண போகிறதில்லன்னு தெரியும். அதனால தான் விலாக் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அகெயின் வந்து இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. எங்கடா இவன் கடைசி வரைக்கும் இப்படியே பேக்கில் போயிட வேண்டியதான். இப்போ கொய்யால வரானா இல்லையா, வரானா இல்லை, வரானா இல்லையா, வரானா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இப்படியே ரிவர்ஸ்லேயே போயிடுவோம். பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் கூட எவ்வளோ தைரியமாக நான் ரிவர்ஸ்லேயே போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து இப்போ 4 கிலோமீட்டருக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது செகண்ட் ஆர்டரு. ஆமாம், ஸோ இது வந்து செகண்ட் ஆர்டர். அதை தூக்கிட்டே நான் இப்போ தான் போய் கொண்டிருக்கிறேன். அப்படியே சார்ஜை சொருவி விடுவோம். சொருவி விட்டுட்டு 4.2 கிலோமீட்டர் இருக்குது. இந்த டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மனசுக்கு ஆறுதலாக வந்து இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஓகேவா? ஸோ வாங்கோ, இப்பொழுது நாம் செல்வோம், சென்று கொண்டே இருக்கிறோம். இப்போ இந்த டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்து ரொம்ப டேஷ்போர்ட் தெரிகிற மாதிரி வச்சுட்டோம். எஸ், ஸோ வாங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:05 ஆகுது. ஒரு மணி நேரம் தான் இப்போ ஆன்லைன் ஆயிருக்கு. அதாவது 10:08க்கெலாம் நான் ஆன்லைன் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ 11:08, ஒரு மணி நேரம் ஆக போகுது. வாங்க இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஆர்டர் இன்னும் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுவானா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை, அப்படியே ஓரளவுக்கு அப்படி மந்தமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது. 1ஆம் தேதி எப்படா வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. வந்துச்சுன்னா நமக்கு சேலரி டேட் ஸ்டார்ட் ஆகிடும். சேலரி டேட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எது எப்படியோ பார்த்துக்கலாம் வாங்க.
ரெண்டாவது டெலிவரி, I think ரெண்டாவதா மூணாவதானே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். I think so மூணாவதுன்னு நினைக்கிறேன் இப்போ நான் எடுத்தது. இருங்க பார்ப்போம் எத்தனாவதுன்னு. இது உள்ளே போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது. ரெண்டாவது, இப்போ மூணாவது, அதாவது இது மூணாவது கீழே தான் இருக்காங்க. ஸோ மூணாவது டெலிவரி வந்து ஃபினிஷ் பண்ணுவோம் ஜிஃபேம். Let's go ஜிஃபேமே. So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அஞ்சாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, அப்படியே வண்டி ஓட்டுற மனசே இல்லை, அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு மைண்டு. அப்படியே உட்காந்துருந்தேன். ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆர்டர் வந்துச்சு. இன்றைக்கி ஆர்டர் வந்ததும் எங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், 2.5 கிலோமீட்டரில் பிக்கப் பண்ணிட்டு 16 கிலோமீட்டரில் போட்டிருக்காங்க. 8 ரியாலுக்கோசரம் அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருக்கேன். இப்போ நான் அட்டன் பண்ணாமல் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அட்டன் பண்ணாமல் விட்டால் தேவையில்லாத பிரச்சனை வரும். எதுக்கு நீ ரிஜெக்ட் பண்ண, அது எப்படா நீ அட்டன் பண்ணலை, ஏன்டா விட்ட அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஓம்பாயிடும். அதனால் தூக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. 1ஆம் தேதி வரைக்கும் நம்ம இப்படி தான் தூக்கி ஆகணும். அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் மேபி பிரச்சனை வராமல் இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் சேலரி டேட் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம ஊருக்குள்ளேயே ரவுண்டிங்கில் இருக்கலாம், நமக்கு ஜோன் கொடுத்துருவாங்க. இப்போ எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கோம் பாருங்க, போனால் அவுட்ரு, அவுட்ருலேயே அவுட்ரு கொய்யால கொடுத்தா நமக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது ரோடு. பாலைவனம் சைடு வந்துட்டு ஆக்சுவலாக எந்த பக்கம்னா இது வந்து ஏர்போர்ட் சைடு வந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ ஜிஃபா அழகாக ஏர்போர்ட் கிட்ட போயிட்டுருக்கோம். அண்டு மணி வந்து எவ்வளோ ஆகுது? மணி வந்து 2 ஆக போகுது ஜிஃபேம். வாங்க அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போவோம், போயிட்டு வேலையை முடிப்போம். இந்த டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். இன்னும் எவ்வளோ 1.9 கிலோமீட்டர் தான் இருக்குது. Let's go, இதையும் கொடுத்துட்டு வருவோம். இது இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ரோடு வந்து கித்மான்னு சொல்லுவாங்க. கித்மா இந்த அந்த பக்கம் தயரி, அதாவது கொஞ்சம் மெயின் ரோடு. நம்ம சர்வீஸ் ரோடு மெயின் ரோடுன்னு சொல்லலாம். பைபாஸுங்கிறோம்ல, அந்த தான் பைபாஸை தைரிம்போம், சர்வீஸ் ரோடை கித்மான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். சரி ஜிஃபேம் வாங்கோ, let's go, பார்க்க ஆரம்பிக்கலாம் நம்ம இப்போ. ஜிஃபேம் ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். சாயந்தரம் ஆயிடுச்சு. ஒரு 2.5 மணி நேரம் வரைக்கும் ஒரு குட்டி தூக்கம் போதும். 5:30 ஆகுதுங்க இப்போ. சாரி 5:42 ஆகுது இப்போ. நான் 5:30க்கெலாம் எந்திரிச்சு ரூம்லேருந்து கிளம்புனேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி, சாரி ரூமுக்கு போகிறோங்க பார்த்திங்கன்னா, நான் வேறு ரூம்லேருந்து தான் வந்தேனே. இப்போ நேராக நம்ம வந்து வண்டி எடுத்துகிட்டு ரோட்டு பக்கம் போகிறோம். இங்கேருந்து போயிட்டு நம்ம வண்டியை ஓட்டுவோம். வண்டியை ஓட்டிட்டு உருட்டி கொண்டு, ஏன்னா காலையிலேருந்தே 4 தான் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி எதுவுமே நம்ம முடிக்கல. ஸோ இன்றைக்கி எந்த வருமானமும் நமக்கு லேது. அதனால் நம்ம கிளம்பலாம். நேராக போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். லைட்டு வந்து வண்டிக்கு செட் பண்ணணும், அது வேறு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு நாள், இன்றைக்கி வேணாம், இன்னொரு நாள் செட் பண்ணிக்குவோம். 5 மட்டுமே ஓட்டியிருக்கிறோம். ஸோ மறுபடியும் லைனுக்கு அப்படியே வந்து சர் சர் சர்னு நம்ம ஓட்ட ஆரம்பிக்கணும். என்ன ஆச்சு, என்ன தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது இன்றைக்கி நம்ம ஊருக்கு அப்படின்ற மாதிரி. எனக்கு இன்றைக்கி என்ன தான் ஆச்சுன்னே தெரியல, அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஆர்டர்லாம் சண்டே தான், பட் நேற்று லீவ் போட்டவங்க இன்னமும் இன்றைக்கி லீவ் நிறையா போட்டிருக்காங்க. யாரும் அதிக சாப்பாடெலாம் ஒன்றும் வர வைக்கல. எனக்கும் ஒரு ஆர்டருக்கு 8 ரியால் தான் கொடுக்குறான்னா கொஞ்சம் லாஸ் ஆகுது. இன்றைக்கி பாருங்களேன், 17 கிலோமீட்டருக்கு போட்டுட்டாங்க. வெறும் 8 ரியாலுக்காக நான் அவ்வளோ தூரம் போகிறேன். நீ ஓட்டு ஓட்டாட்டி போ, நீ எடுக்காமல் விட்டாலும் அது வந்து பிரச்சனை.
ஏன் ப்ரோ 8 ரியால் தான் கிடைக்குதுன்றீங்க சொல்லிங்கன்னா, ஆமாம், ஏன்னா இப்போ தானே சேர்ந்துருக்கேன், 8 ரியால் தான் கொடுப்பாங்களாம், 1ஆம் தேதியிலேருந்து தான் சம்பளம். இதை தான் சொல்லிட்டேடா எத்தனை ஆர்டரா சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால் நான் மறுபடியும் சொல்லுவேன். ஏன்னா புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால. ஹம்மர் ஹம்மரு ஹம்மரு ஹம்மர் வந்து எலக்ட்ரிக்கில் இருக்கும். எலக்ட்ரிக் ஹம்மர் ஆமாம், பவராக இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னவோ தெரியல. வாங்க, என்னடா கதக்கும் குறும் கருக்கு முறுக்கும் சவுண்ட் வருதுன்னு பார்க்கல, பாப்கார்ன் தின்னுட்டு இருக்கேன். ஜிஃபமி. ஸோ ஒரு வழியாக ஃபோர் பிரதர்ஸ் அப்படின்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து பர்கர் I think so இது எடுத்திருக்கேன். 2.5 கிலோமீட்டருக்கு நமக்கு பிக்கப் கிடச்சிச்சு. ட்ராப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ஜஸ்ட் 2.6 கிலோமீட்டர் தான். வாங்க நேராக போவோம், போயிட்டு இதை ட்ராப் பண்ணிவிட்டு அகெயின் வந்து பார்க்கலாம் எங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, பக்கமாக தூரமாக. ஃபஸ்ட் ஆர்டர் ஓகே, ஓரளவுக்கு பக்கமாக கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது ஆர்டர் எந்த பக்கம் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி தெரில. இந்த ஃபோர் பிரதர்ஸ் இந்த ப்ளூ கலர் லைட் இதில் ஒயிட் அண்ட் ப்ளூ அதுதான். Let's go. So இப்போ போயிட்டு இதை ட்ராப் பண்ணுவோம். குடுகுடுன்னு இதை ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். அப்படியே இங்கேருந்து வெளியே போயிடுவோம். யார் பார்க்க போகிறா? அம்மே அம்மே அம்மம்மே அம்மம்மே அம்மே அம்மே. சூப்பர். அப்போ நம்ம கம்பெனிக்கு ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரே ஒரு லீவு தான் எடுத்திருக்கோம், அது நேற்று. ஏன்னா நம்ம வேலைக்கு போகவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்த வாரம் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். அண்ணா ஆல்ரெடி ஜாயிஸில் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஒரு கம்பெனி ஐடி போட்டிருக்கிறதால இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 30 ரியால் வந்து அண்ணன் கம்பெனிக்கு பே பண்ணி ஆகணும். டேரக்டுக்கு ஐடி போட்டிருக்காங்க அண்ணன், அதனால் 30 ரியால் பே பண்ணி ஆகணும். இதுக்காகவே அவர் ஓடுறாரு. எல்லாத்தோட இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, அதில் வந்து நம்ம கஃபாலா இருக்குல்ல, சாரி கஃபாலாங்கிறேன், அதில் வந்து நம்ம ஓட்டுனாலும் 30 ரியால் கொடுக்கணும், ஓட்டலைனாலுமே 30 ரியால் கொடுக்கணும். ஸோ இது ஒரு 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 ஹைலைட்டு. அதனாலே அண்ணன் எனக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷனு, என்னடா அது ஓட்டினாலும் கொடுக்கணும் ஓட்டலைனாலும் கொடுக்கணுங்கிறாங்களே, பேசாமல் 20 ரியாலுக்கு கொடுத்தா ஓகேங்களாம், டெய்லி 30 ரியால் கட் பண்ணணுமாச்சா. 30 ரியால்னா மினிமம் 2 ஆர்டராவது 15 15க்காவது ஓட்டணும், இல்லைனா 12 12 இருந்தால் 3 ஆர்டராவது அவங்களுக்கு ஓட்டி ஆகணும் அவங்களுக்காகவே. அப்போ டெய்லி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்களுக்கு மட்டுமே டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்துக்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு எதுவும் இல்லை. நம்ம வந்து ஜஸ்ட் நம்மளோட லாகின் ஹவர்ஸ் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த லாகின்ல வர ஆர்டர் தான் இப்போ நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். This is 6th ஆர்டர்னு நினைக்கிறேன். இல்லைங்க, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, கொய்யால இருங்க. ஆமாம், 6th order எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி 3 ரியாலுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் தான் கிடச்சிச்சு. அதே மாதிரி லாஸ்ட் இயரில் கமெண்ட்லேயும் போட்டிருந்தாங்க, ப்ரோ டிப்ஸாக கிடைக்கிறத என்ன பண்ணுவீங்க ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. சாரி, டிப்ஸ் கிடைக்கிறதில்ல, அந்த டிப்ஸ் அமௌண்ட்டை எப்படி கொடுப்பாங்க அவங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த டிப்ஸ் அமௌண்ட்டு பிரதர், நம்ம வந்து சேலரி வாங்க போவோம்ல, அப்போ அந்த சம்பளத்து கூட டிப்ஸ் எதுனா வந்திருக்கான்னு பார்த்து அந்த டைமில் தூக்கி கொடுப்பாங்க. ஸோ அதுதான். மற்றபடி யாருக்கும் இதில் டிப்ஸ்லாம் அதிகம் வரமாட்டேங்குது. இப்போல்லாம் சவுதிக்காரங்களே முன்ன மாதிரி இல்லை, விட்டா அவங்களுக்கே டிப்ஸ் தேவைப்படுது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டுருக்குது இப்போ. விட்டா எங்களுக்கே டிப்ஸ் கொடுக்குப்பா அப்படின்றவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாஸ்மின் ஏரியாவில் தான் வந்திருக்கோம், பக்கத்துலேயே கிடச்சிருக்கு. அடுத்து என்ன தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? குரூப்பில் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்டேட் பண்ணுறாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு.
அந்த மாதிரி பீக் ஹவர்ஸ்க்கு மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் ஷெட்யூல்லாம் போட்டு கொடுப்பாங்க இந்த கீட்டால. சில சமயம் அவங்க கொடுக்குறதையும் நம்ம ஓட்டி ஆகணும். நம்ம இஷ்டத்துக்குலாம் லாகின் நம்மளால் போக முடியாது. அவங்க கொடுக்குறதையும் நம்ம ஓட்டி தான் ஆகணும். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படா ஜனவரி வரும்ன்ற மாதிரி இருக்குது, சாரி டிசம்பர் வரும்ன்ற மாதிரி இருக்குது எனக்கு. டிசம்பரில் ரெண்டு நல்ல விஷயம். டிசம்பர் 1ஆம் தேதி எனக்கு வந்து சம்பளம் நாள் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஒரு டெய்லி ஒரு 216 ரியால், 211 ரியால் சம்பாதிக்கலாம். அதே டிசம்பர் 2ஆம் தேதி அடுத்த நாள் டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரினுக்கு வந்து டெலிவரிக்காக டேட்டு குறித்து கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 2ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு குட் நியூஸ் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரே பண்ணிக்கோங்க குழந்தை நல்லபடியாக பொறுக்கணும்னு. அது ஒன்று தான் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வாங்க ஜிஃபேம், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ இதை நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஜஸ்ட் 500 மீட்டர் தான் இருக்குது. ஜிஃபேமி, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9 ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னு கேட்டால் ஒரு மணி நேரம் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ மற்ற அதர்வைஸ் அப்படியே பக்காவாக முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. அண்ணன் சோறு வடிக்க போகுது. நேற்று வச்ச தால் பாலக் இதுதான் அப்படியே இருக்குது. இதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி டேவே என்னன்னே தெரியல, அப்படியே ஒரு மாதிரியாக போயிடுச்சுங்க. ஆர்டரும் அப்படியே இருந்துச்சு, இல்லாத மாதிரி இருந்துச்சு. எனக்கும் மைண்ட் அப்படியே ஒரு மாதிரியாக மைன்யூட்டாக அந்த பேக் பெயின் இதெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியல. சரி போடா அப்படின்ட்டு நேற்றுலேருந்தே கண்டென்ட் பாருங்களேன். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நேற்று கொஞ்சம் எடுத்தேன், இன்னைக்கு கொஞ்சம் எடுத்தேன், ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போச்சு. பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு, ஏன் அப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். நாளைக்கு ஏதாவது போட்டி போட்டு வண்டியை ஓட்ட போகிறோம் மறுபடியும். ஸோ நாளைந்து ஒரு விறுவிறுப்பான ஒரு vlog-ஐ எடுத்து கொடுப்போம். ஓகேவா? ஸோ எஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். இன்றைக்கி எங்களோட பொழப்பு இப்படி தான் போச்சு. அதை தான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணியிருக்கேன். மீண்டும் மீட் பண்ணலாம். Bye bye.